அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் எண்ணியவையெல்லாம் நடக்க வேண்டுமென்றால் முயற்சி நம்மிடம் இருக்க வேண்டும். அதுவும் நேர்மையான வழியில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நேர்மையான குணமும் பாசமும் கொண்ட கன்னிராசியில் பிறந்த நண்பர்களை உங்களுக்கு, அதுவும் குறிப்பாக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 8 மாதம் இனிமேல் உங்களுக்கு இந்த கிரகத்தால் இது நடந்தே தீரும். அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி, ராசிநாதன் புதன் பகவான். அதில் அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அது சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அவருக்குரிய வீடு கடகம். கன்னிக்கு அது 11ஆம் வீடு. சந்திரனும் புதனும் மிகப்பெரிய நட்பு கிரகங்கள். அதாவது ஒரு தந்தை மகன் போல் இருக்கக்கூடிய கிரகங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பலன்கள் பொதுவாகவே எழுத்து கல்வி வித்தைக்கு அதிபதி புதன் என்றால், அதுவும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு மேலும் பலவிதமான நன்மைகளை கொடுக்கின்ற அமைப்பில் இந்த நட்சத்திரத்துக்குண்டான யோக காலகட்டங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுவும் குறிப்பாக கேது பகவான் உங்களுடைய கன்னி ராசியில் உள்ளே நுழையப் போகிறார். அதுவும் நுழைந்து சித்திரை நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கேது பகவான் சரியாக மார்ச் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரமான உங்களுடைய நட்சத்திரத்திற்குள் அடியெடுத்து வைக்கிறார். அஸ்த நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட 8 மாதங்கள் அவர் பயணிக்கப் போகிறார். ஸோ அந்த 8 மாதங்களில் உங்களுக்கு நடக்கவிருக்கின்ற பலன்களை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு இந்த கேது பகவானுக்கு இருக்கிறது. ஸோ அதனுடைய அடிப்படையில் 5 விதமான மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் நற்பலனையும் நீங்கள் அனுபவிக்கப் போகின்றீர்கள். அதில் முதலாவதாக கேது என்பது மருத்துவத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவம் சம்பந்தமான படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லவை நடக்கும். மருத்துவம் சம்பந்தமான வேலை தொழில் பார்க்கின்றவர்களுக்கு அந்த வேலைக்குண்டான யோகங்கள் அமையும். மற்றும் தொழில் பார்க்கக்கூடியவருக்கு அந்த தொழில் ரீதியான நன்மையும் உங்களுக்கு நடக்கும். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக கேது பகவான் வெளிநாட்டிற்கும் விமான பயணத்திற்கும் காரகம் வைக்கக்கூடிய கிரகம். அதனால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, velinadu செல்லக்கூடிய யோகம், விமான பயணங்கள் போன்றவை உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து pana varavu ஏற்படுவது, ஷேர் மார்க்கெட்டு மற்றும் ட்ரேடிங் சம்பந்தமான விஷயத்தின் மூலமாக pana varavu கிடைப்பது போன்றவைகள் உங்களுக்கு நடக்கும்.
மூன்றாவது, இந்த கேதுவான் கம்ப்யூட்டர் மற்றும் நெட்வொர்க் சம்பந்தமான விஷயத்திற்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் IT professional, mobile phone, computer இது சம்பந்தமான தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் யோகத்தை கொடுக்கும். நான்காவது, இந்த கேது பகவான் பூர்வீக சொத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ பூர்வீக சொத்து, தாய் வழி சொத்து, பாட்டி சொத்து இதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் இந்த தருணத்தில். ஐந்தாவதாக அரசாங்க வேலைவாய்ப்பு, அதுவும் குறிப்பிட்டு மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை மற்றும் ஆன்மீக சம்பந்தமான துறை. ஸோ இந்த துறைகளில் வேலையை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மற்றும் பொதுப்பணித்துறையில் வேலைக்கு எதிர்பார்த்துட்டு அந்த வேலைவாய்ப்பு நிச்சயமான முறையில் கிடைக்கும். இறுதியாக கப்பல் துறையில் கூட வேலைவாய்ப்பு அமையும், கடல் சார்ந்த வேலையும் அமையும். ஸோ இந்த 5 துறைகளிலுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்குது இந்த கேது பகவான். இந்த 8 மாதங்களில் அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு நடைபெறும். திருமண வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது உங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. மற்றும் ஞானக்காரகன் மோட்சக்காரகன் உங்களுக்கு உள் நுழைவதால் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். படிப்பதற்கு யோகத்தை கொடுக்கும், கற்றுக்கொள்வதற்கு யோகத்தை கொடுக்கும், உலகியல் பாடத்தை கற்றுக்கொள்ள வைக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது விநாயகருடைய வழிபாடு மற்றும் ஜீவ சமாதி வழிபாடு இந்த 8 மாதங்கள் தொடர்ந்து செய்கின்ற பொழுது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது உங்களோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த ஒரு வழிபாடை பண்ணிக்கோங்க. இதை பற்றி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.